அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, மீனராசினது காலபுருஷ தத்துவத்துல கடைசி 12வது வீடு. இந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் தான். இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு 12வது வீட்டுல 5 கிரகங்கள் இருக்கு. உங்களுக்கு ஜென்ம சனி இருக்கு. அதே மாதிரி உங்க ராசியில 4வது வீட்டுல குரு வக்ரமா இருக்காரு. உங்களுக்கு 6வது வீட்டுல கேது இருக்கு. ஸோ இது வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஜென்ரலா ஒரு வார்த்தையில சொல்லணும்னா மாற்றம் நடக்க போறது. அது வெளியில இல்லை, உள்ளே இருந்து உங்களுக்குள்ள பல மாற்றங்கள் நடக்க போறது. இதைத்தான் வந்து நமக்கு இதெல்லாம் குறிக்க நடக்கலாம். உங்க ஜென்ம சனி இருக்கிறது அப்படின்றது உடல், மனம், வாழ்க்கை பாதை இதெல்லாம் குறிக்கக்கூடியது ஜென்மம்னு சொல்றோம். உங்களுடைய ராசி, அந்த ராசியில சனி பகவான் இருக்கிறதுனால பொறுப்பு அதிகமா இருக்கும். எல்லாம் எப்போ பார்த்தாலும் நமக்கு அதீதமான சுமைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ரொம்ப இது பண்றாங்க. அது மாதிரி நம்மளை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. அது மாதிரி லோன்லியா ஒரு ஃபீலிங் இருக்கலாம். அது மாதிரி வந்து உங்களை நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் ப்ராக்ரஸ் இருக்கு இல்லையா, உங்களுடைய ப்ராக்ரஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் பலன்கள் வந்து ரொம்ப மெதுவாக நடக்கலாம். இதனால வந்து இதை வந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக தான் சனி பகவான் வந்திருக்காரு, அதுக்கு தான் டிலே பண்றார். அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை கொஞ்சம் ஈஸியா நீங்க புரிஞ்சுக்க முடியும், எல்லாத்தையும் வந்து நீங்க ஹேண்டில் பண்ண முடியும். 12ஆம் வீடு அப்படின்றது வந்து பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதாவது சயன சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், விரயஸ்தானம் சொல்லுவோம். இது டிட்டாச்மெண்ட்டையும் குறிக்கக்கூடியது. அது மாதிரி உங்களுக்கு உள்ள ஆன்மீக விழிப்புணர்வு அதுவும் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்னு சொல்றாங்க, அது வந்து அதையும் கொடுக்கும்னு சொல்லலாம். இது வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம எப்படி பண்ண போறோம், அப்படி இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றோன்றதை வச்சுதான் நமக்கு வாழ்க்கை இருக்கு. பொதுவாக வந்து தொழில் பண்றவங்க, பிஸ்னஸ் பண்றவங்க, அவங்களுக்குலாம் அப்படி இருக்குன்னா பின்னால இருந்து வேலை பார்க்குறாங்க இல்லையா, பிஸ்னஸ்ல பிஹைண்ட் the சீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு படம் இருக்குன்னா அதுல நடிக்கக்கூடியவர் வந்து அவர் தான் வெளியில தெரிவார். ஆனா அந்த படத்தை இயக்கக்கூடியவர் வந்து பின்னால இருப்பார். நிறைய பேருக்கு இந்த படம் யார் டைரக்ட் பண்ணான்னு தெரியாது. இன்னைக்கு நமக்கு நிறைய தெரிஞ்சா கூட அவங்கள பத்தி நமக்கு தெரியாது. அது என்ன வேலை பார்த்தாங்க, யார் கேமராமேனு, யார் எழுத்தாளர், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாது. அவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த பிஹைண்ட் the scenes அவங்க வேலை பார்க்குறாங்களே அவங்களுக்கு நல்லா இருக்கும். ரிசர்ச் பண்றவங்க, அனாலிசிஸ் பண்றவங்க, அது மாதிரி ஹீலிங் பண்றாங்கல்ல, மருத்துவத்துறையில ஹீலிங் தெரப்பிலாம் பண்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். டீச்சிங் தொழில உள்ளவங்களுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க, மல்டிநேஷனல் கம்பெனிஸ்ல வேலை பார்க்குறவங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க, என்ஜிஓல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாசம் நல்லா இருக்கும்.
ஆனால் என்னன்னா உங்க எல்லாருக்குமே ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கு. ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிறனால ஒர்க் ப்ரெஷர், 6ல கேது வேற இருக்கார். வேலை வந்து அதீதமாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் வேலை அதிகமாக வரும். அதனால வந்து நீங்கள் இப்போ பார்க்குற வேலைக்கெல்லாம் பலன் நிச்சயமாக பின்னால் கிடைக்கும். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதனால வேலைகளை வந்து கரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ணி பாருங்க. நீங்கள் வந்து தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ஃபாரின் கிளைண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய எண்ணிக்கை கூடும். ஆன்லைன் டிஜிட்டலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். வெளிநாட்டு கிளைண்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அது மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கு, சர்வீஸ் பேஸ்டு, மற்றவங்களுக்கு வந்து சர்வீஸ் பேஸ்டு ஒர்க் பண்ணுறாங்களே அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஆனால் என்னென்னா மறைமுக எதிரிகள்னால பிரச்சனைகள் ஏற்படும். அதை மட்டும் நீங்கள், அதாவது நமக்கு பின்னால் போய் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மறைமுக எதிரிகள்னால பிரச்சனைகள் ஏற்படும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். பொதுவாக வந்து செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மெடிக்கல், மருத்துவ செலவினங்கள், இல்லாட்டினா டிராவல் பண்ணுறதுனால செலவினங்கள், இல்லாட்டினா வந்து கோயில் அது மாதிரியான ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்ட செலவினங்கள் அதிகமாக வரலாம். அதனால வந்து ஆனால் வந்து நல்லா வெளிநாட்டிலேருந்து வருமானம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டையும் குறிக்கும் 12ஆம் இடம். ஆனால் வெளிநாட்டிலேருந்து திடீர் வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்சூரன்ஸு, கமிஷனு, அது மாதிரி இன்சென்டிவ்வு, இது மாதிரி வந்து பழைய பாக்கிகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். அது மாதிரி வந்து பணம் வரும். ஆனால் நீங்கள் அது வந்து சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா 12ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால அந்த பணம் வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு தற்காலிகம் தான், கொஞ்சம் நல்ல அடுத்து எல்லா கிரகமும் மாறிடும். அதனால் நீங்கள் அதை இது பண்ணீங்க, செலவை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய முன்னேற்றத்தில் மனசை வைங்க. முன்னேற்ற பாதையில் மனதை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து அப்படின்னால அப்படி பண்ணீங்கன்னா நம்ம முன்னேற்றம்ன்றதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்க. பொதுவாக வந்து ஒரு தனிமையாக நம்மளை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, தனிமை ஃபீலிங் இருக்கு, லோன்லினஸ் இருக்கலாம். காரணமே இல்லாமல் அது அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ ஏதான ஒரு பயம் இருக்கலாம். அது மாதிரி வந்து அதிகமாக திங்க் பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு. பொதுவாக வந்து கால் வலி இருக்கும், தூக்கத்துல குறைபாடுகள் இருக்கும். அது மாதிரி வந்து மனசு எதையோ பறிகொடுத்தா மாதிரி மனசு இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்க சூரிய ஒளியில இருந்தீங்கன்னா நல்லது. காலையில எழுந்து நான் வாக் போறது, சூரிய ஒளி உங்க மேல படுற மாதிரி இருக்கிறது. அது மாதிரி கிரவுண்ட் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம், கையை காலை நீட்டி எக்ஸசைஸ் பண்றோம்ல, கிரவுண்ட் எக்ஸசைஸ் பண்றது நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு உடம்பும் மனசும் உற்சாகமாயிரும். எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி நல்லபடியாக வந்துடலாம். பொதுவாக வந்து இந்த ராசிக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு, ஏன்னா ஜென்ம சனி நடக்கிற சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுறது. அது மாதிரி வந்து சனி பகவான்கிட்ட நல்லா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், என்னுடைய பழைய தவறுகள் எதுவாக இருந்தாலும் மன்னிச்சிடு அப்படின்னு நம்ம வந்து கேட்கறது நல்லது. திங்கக்கிழமை அன்னைக்கு சோமவாரம்னு சொல்லுவோம். அன்னைக்கு சிவனுக்கு அபிஷேகம் பண்றது, பால் அபிஷேகம் பண்றது ரொம்ப நல்லது. தினமும் தினமும் ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி 18 தரமோ 27 தரமோ உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து ஓம் நம சிவாயா அப்படின்னு நம்ம டெய்லி சொல்றது பஞ்சாட்சர மந்திரம்னு பேரு. இது சொல்லும்போது நமக்கு எல்லா விதமான பலன்களும் தடைகளும் விலகி நமக்குள்ள பிரச்சனைகளை குறைச்சி இல்லை பிரச்சனைகளை தாங்கக்கூடிய திறமையும் வலிமையும் நமக்கு கொடுக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பிப்ரவரி மாதம் மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்லா இருக்கும். நானும் சுவாமி பிரார்த்தனை பண்ணிருக்கேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.